வணக்கம். சித்தர் பெருமக்களுக்கு என்றென்றும் என் மன வணக்கங்கள். 18 சித்தர்களில் முக்கியமானவர் போகர் சித்தர். அவரது வாழ்க்கையும் அவரது மருத்துவ கண்டுபிடிப்புகளும் ஆன்மீக கருத்துக்களும் பல ரகசியங்களும் மர்மங்களும் நிறைந்தவை. தமிழ் சித்தர்களில் மிகவும் புகழ்பெற்ற ஆன்மீக தலைவராகவும் அல்கமி, யோகா, மருத்துவம், மூலிகை அறிவியல் மற்றும் ஆன்மீக சாதனைகளில் ஆழ்ந்த புலமை பெற்றவராகவும் அறியப்படும் போகர் பூமிநாத சித்தரின் சீடர். புலிப்பாணி, கொங்கணவர், சட்டைமுனி, இடைக்காடர், கருவூரார், சுந்தரனார், மச்சமுனி, கமலமுனி போன்ற 63 சித்தர்கள் போகர் சித்தரின் சீடர்களாக இருந்ததாக கூறப்படுகிறது. போகர் தான் அறிந்த சித்து வேலைகளையும் ஞானத்தையும் தனது சீடர்களுக்கும் போதித்தார். சஞ்சீவி மந்திரம், இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் கலை போன்றவற்றை கூட அவர் தனது சீடர்களுக்கு கற்றுத்தர முயன்றார். ஆனால் சிலர் அதனை தவறாக பயன்படுத்தக்கூடும் என்பதால் மூத்த சித்தர்களால் தடுக்கப்பட்டதாகவும் சில கதைகள் உண்டு. போகர் சித்தரின் மர்மங்கள் இன்றும் பலரின் ஆய்வுகளுக்கும் வியப்பிற்கும் உள்ளாகின்றன. போகரின் சித்த ரகசியங்கள் பலவும் அவரது சீடர்கள் மூலமாக வெளி உலகத்திற்கு தெரிய வந்தாலும் போகர் சித்தரின் மர்மங்கள் இன்றும் பலரின் ஆய்வுகளுக்கும் வியப்பிற்கும் உள்ளாகின்றன. போகரின் கண்டுபிடிப்புகளில் அரிய நோய்களை குணப்படுத்தும் நவபாஷாண மருத்துவம் தலை சிறந்ததாக இன்றளவும் கருதப்படுகிறது. நவபாஷாணம் என்பது தங்கம், வெள்ளி, தாமிரம் போன்ற உலோகங்கள், கந்தகம் போன்ற வேதிப்பொருட்கள் மற்றும் சில மூலிகைகள் இவற்றை சரியான அளவில் சரியான வெப்பநிலையில் சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவ குணம் நிறைந்த பொருளாகும். இவை அனைத்தும் சேர்ந்த பின் அது அமிர்த நவபாஷாணமாக மாறுகிறது. சேரும் அளவு, வெப்பநிலை, பிணைப்பு நேரம் போன்றவை ரகசியமாகவே உள்ளது. இந்த அரிய கண்டுபிடிப்பானது ரகசியமாக இருந்தாலும் இதனுடைய பலன் மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பதற்காக போகர் இந்த அமிர்த நவபாஷாணத்தை கொண்டு பழனி முருகன் சிலையை உருவாக்கினார். அமிர்த நவபாஷாணத்தை கொண்டு போகரால் உருவாக்கப்பட்ட பழனி முருகன் சிலை இன்றளவும் ஓர் ஆச்சரியமும் அதிசயமும் நிறைந்ததாகவே உள்ளது. அமிர்த நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட பழனி முருகன் சிலைக்கு பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் போன்றவை செய்யும் போது அந்த அபிஷேக தீர்த்தம் பல நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக செயல்படுகிறது என்பது பலரது அனுபவமாக இருந்துள்ளது. சில காரணங்களால் பழனி நவபாஷாண முருகன் சிலைக்கு அபிஷேகம் செய்வது நிறுத்தப்பட்டுள்ளது. போகரின் மருத்துவ கொள்கைகளை முக்கியமானது நோயை பார்க்காமல் நோயின் காரணத்தை பார்க்க வேண்டும் என்பதாகும்.
அதோடு ஒவ்வொரு உடலுக்கும் தனி அளவு உள்ளது. அதன்படி மருந்து அளவு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். மேலும் உடலின் 7 சக்தி மையங்கள், சக்கராக்கள் சீராக இயங்கும் போது மட்டுமே நலம் அமையும். ஒரு சிலர் போகர் சீனாவில் பிறந்து பின்னர் தமிழகம் வந்தவர் என்றும் கூறுகிறார்கள். இதுவும் ஒரு மர்மமாகவே உள்ளது. போகர் கூடுவிட்டு கூடுபாயும் கலையில் வல்லவர் என்றும் சீனாவில் ஒரு யோகியின் உடலுக்குள் புகுந்து வாழ்ந்தவர் என்றும் ஒரு கதை உண்டு. இது அவரின் அஷ்டமா சித்திகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. போகர் Kayakalpam மற்றும் ரசவாதத்தில் சிறந்து விளங்கினார். Kayakalpam என்பது உடலை நீண்ட காலம் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும் மூலிகை மருந்துகளை உருவாக்கும் ஒரு கலை. ரசவாதம் என்பது சாதாரண உலோகங்களை தங்கமாக மாற்றும் கலை. இந்த ரகசியங்களை அவர் தனது நூல்களில் எழுதியிருந்தாலும் அவற்றை புரிந்து கொள்வதும் செயல்படுத்துவதும் மிகவும் கடினம். Bogar 7000 என்ற அவரது ஜீவ மரபு நூலில் உடல், மனம், ஆன்மா மூன்றும் ஒருங்கிணைந்த மருத்துவமே உண்மையான மருத்துவம் என்று குறிப்பிடுகிறார். உண்மை மருந்து உணர்வின் பால் அஞ்சாத உள்ளத்தில் அமர்ந்தான் வாழும். அதாவது மருந்து என்பது உணர்வு, மனநிலை மற்றும் விஞ்ஞான அறிவு மூன்றும் ஒன்றுபட்டதாக இருக்க வேண்டும். மேலும் யோகாசனங்கள் மற்றும் தியான முறைகள் பலவற்றை தனது சீடர்களுக்கு கற்பித்தார். ஞானம் பெறுவது பற்றிய கருத்துக்களை கூறும்போது மூச்சை நாடி மூலத்திலே கட்டி மூளையில் ஒளி நின்றால் மாயையை கடக்கும் என்பது போன்ற அரிய கருத்துக்களை கூறுகிறார். போகர் தமிழகத்தில் பிறந்து பின்னர் சீனா சென்றவர் என்றும் அங்கு போயாங் என்ற பெயரில் அழைக்கப்பட்டார் என்றும் கூறப்படுகிறது. தாவோயிசம் எனப்படும் சீன தத்துவ கோட்பாடுகளை பரப்பியதில் இவருக்கு முக்கிய பங்கு உண்டு எனவும் இந்திய சித்த மருத்துவ அறிவையும் ரசவாத கோட்பாடுகளையும் சீனாவில் பரப்பினார் என்றும் கூறப்படுகிறது. Bogar 7000, Bogar 12000, சப்தகாண்டம், நிகண்டு, ஜனன சாகரம் போன்ற பல நூல்கள் மூலமாக சித்த மருத்துவம், விஞ்ஞானம், Kayakalpam, யோகாசனம், தத்துவம் மற்றும் மெய்ஞானம் அடைவதற்கான வழிமுறைகள் பற்றி பல ரகசியங்களை தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த நூல்களில் உள்ள குறிப்புகள் மறைமுகமாகவும் குறியீடுகளாகவும் உள்ளன. அவற்றின் உண்மையான அர்த்தம் இன்னமும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படாத ரகசியங்களாகவே உள்ளன. போகர் சித்தரின் ஜீவ சமாதி பழனிமலையில் தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உள்ள உள் பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ளது.
போகரின் சீடர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் போகர் சமாதியை நிர்வகித்து வருவதாக ஒரு ஐதீகம். போகர் சமாதி அமைந்துள்ள இடத்திலிருந்து வெளியேற ஒரு சுரங்கப்பாதை உள்ளதாகவும் நம்பப்படுகிறது. பழனிமலை முருகனை தரிசித்த பிறகு அமைதியாக தியானம் செய்வதற்கு ஏற்ற இடம் போகர் சித்தர் ஜீவசமாதி. போகர் சித்தரின் வாழ்வின் அதிசயங்களை உங்களுடன் பகிர்ந்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.